ஸ்பெஷல்.
இந்த வாரம் ஸ்பெஷலாக இது என்ன மீன்?
அயல.
அயில மீன். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு என்ஜாய் பண்ணணும்ல, அதுக்காக இப்போ வந்து அயில மீனை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணணும் என்னென்னு பார்ப்போம். நல்லா கழுவி எடுத்த மீனில் 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்து, லைட்டாக எலுமிச்சை சாறை லைட்டாக சேர்த்து நல்லா, சரி மக்களே, உப்போடு சேர்த்து கொஞ்சம் எண்ணெயும் போட்டு நல்லா அப்படி விரவி வச்சுக்கிடுவோம். ஓகே, கைட்டு இது பண்ணோம்னா பிஞ்சு போகும். அடுத்ததாக
மிளகா பொடி.
மிளகா பொடி 2 ஸ்பூனு மிளகா பொடி, சுத்தமான மிளகா.
அடுத்து
சிறிதளவு மஞ்சள் பொடி. போதும், போதும், ரொம்ப. ஓகே, அடுத்து மிளகு பொடி 1 ஸ்பூன். அருமை. அடுத்து சிறிதளவு சீரகப்பொடி. நிறைய பொடி சேர்க்குறோம், அவ்வளோதான்.
இதெல்லாம் எது?
அப்போ தான் டேஸ்ட்டு வருமா மக்களே, அப்போ தான் டேஸ்ட் வருமா. இது வந்து எங்கள் மாஸ்டருடைய ஸ்பெஷல் படைப்பு. இந்த வார வீக்கெண்டு செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. மீன் பொரியல், அடுத்து சிக்கன் பிரியாணி ரெடி ஆகுது.
Okay, 20 minute waiting.
Okay okay, மசாலாலாம் தடவியாச்சு. நான் ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவோம். அப்போ தான் நல்லா பக்குவமாக வரும். அப்படியே நல்லா எண்ணெயில் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். அடுத்து மீன் பொரிக்க ரெடி பண்ணுவோம். நல்லா தோசைக்கல்லை வச்சு சட்டி காஞ்சதுக்கப்புறம் அப்படியே எண்ணெயை ஊற்றுங்க. தோசைக்கல் நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எண்ணெய் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது. ஏன்னா நாங்கள் ஒமானில் இருக்கோமா, கொஞ்சம் இங்கே எண்ணெய் தட்டுப்பாடு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து செலவழிக்கணும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. பொறுமான் சுற்றுச்சான்னு பாருங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சுன்னா அடுப்பு வந்து சிம்மில். என்னன்னா மக்களே, ஏற்கனவே வீடியோ எடுத்தோம், போடையில் அது சேவ் பண்ணாமல் விட்டுட்டோம், வீடியோ ஆகாமல் ஆயிடுச்சு. அந்த மீனெல்லாம் நல்லா எண்ணெயெல்லாம் வந்து காஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக வச்சாச்சு. ஏன்னா டைம் இல்லை ஒன்று ஒன்றா பிரட்டி போட்டு சுடுறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் அடுப்பையும் குறைச்சிக்கோங்க, எண்ணெய் சூடாகிடுச்சு அப்படின்னா அப்போ தான் கொஞ்சம் கருகாமல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகுது.
இப்போ என்ன சொல்கிறது, இது வந்து சைடிஷ் ரெடி ஆகிட்டுருக்கு. சைடிஷ்னால் தப்பாக நினைக்க வேணாம், பிரியாணிக்கு சைடிஷ் ரெடி ஆகிட்டுருக்கு. சிக்கன் பிரியாணி எங்கள் செஃப்பு மணி சமைச்சிட்ருக்காரு. அந்த வீடியோ அடுத்த வாரம் போடுவோம். இந்த வாரம் கொஞ்சம் டைம் இல்லை. அதான் அதான் அதான். இப்போ அதிகமாக வந்து ஆவி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் தீயை குறைச்சி சிம்மில் வச்சுக்கலாம். ஓகே, சரி, ஓகே. அடுத்து மீனெல்லாம் திருப்பி போட்டுங்க, வெந்துருச்சு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா ஒரு விஷயத்த மறந்துட்டோம். அந்த இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா விரைய வச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட் வரும்னு சொன்னாங்க.
அதுக்கு டைம் இல்லை.
அது டைம் இல்லை, மறந்துட்டோம். நீங்கள் வந்து மறக்காமல் போட்டுக்குங்க. என்ன பெருமான், அடுத்த தடவை மறந்துடாதீங்க.
ஆமாம்,
இந்த பீஸு சைடில் கீழே மசாலா.
எடுத்துட்டியா? பட்டமா இல்லையா? அளவுங்க.
கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிள்ளையை வந்து போட்டு விட்டோம்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். இந்த மீன் ஸ்மெல்லாம் போயிடும். ஓகே, இதோட பரப்பி வச்சுக்கோமா.
இருக்கு.
நல்லா வாழை இலையை எடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். ஜம்முன்னு இருக்கும். ஆமாம்,
மீன்
வாழை இலையை மேலே வச்சிட்டோம்னா அந்த வாழை இலையோட ஸ்மெல்லும் சேர்த்து நல்லா அப்படியே கம்மா கம்மான்னு வந்துடும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். நம்ம தோட்டத்து வாழை இலை தான். ஒமான் தோட்டத்துக்கு ஓனரு நாங்கள்.
ப்ரோ அதை வச்சு நம்ம
ஆமாம், வச்சது நம்ம தான், வளர்க்குறது நம்ம தான்.
வெந்திருக்கா?
அவ்வளோதான் இன்னைக்கு விதி.
வெங்காயம் வேணுமா?
டெஃபினெட்லி.
வெங்காயமும் இது லெமனும்.
லெமன் வாங்கியிருக்கு.
அது சரி.
லெமன் இருக்கும்.
வாங்கியிருக்கா?
ஆ, கிச்சனில் இருக்கும்.
ஃபோன் எடுக்கிறீங்க. ஓகே, மீன் ரெடி ஆயிடுச்சு. ஓகே மக்களே, வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை அமைக்கிடுங்க, பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நன்றி.